ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கலிங்க போர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போர் வந்து கிமு இரநூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து இது நடைபெற்றிருக்கு. இது வந்து மௌரிய பேரரசுக்கும் கலிங்க நாட்டுக்கு இடையில வந்து இந்த போர் நடைபெற்றிருக்கு. இது வந்து கலிங்க நாடு அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, இப்போதைய ஒடிசா மாநிலத்தை தான் வந்து அப்போதைய கலிங்க நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து அசோக மன்னருக்கும் அசோக பேரரசருக்கும் கலிங்க மன்னருக்கு இடையில இந்த போர் நடைபெற்றிருக்கு. அசோக பேரரசை பற்றி நமக்கு தெரியும், அதாவது மௌரிய பேரரசை பற்றி நமக்கு தெரியும். இது வந்து இந்தியாவில் அதிகப்படியான நிலப்பரப்பு கொண்ட ஒரு பேரரசு. இப்போ இந்த கலிங்க போர் வந்து உலக நாடுகளில் நடைபெற்ற மிகப்பெரிய உயிரிழப்பு மிகப்பெரிய போர், உயிரிழப்பு கொண்ட போர்களில் வந்து இந்த கலிங்க போர் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அசோக பேரோட அதிகப்படியான படைபலத்துக்கு முன்னாடி வந்து இந்த கலிங்க நாடு வந்து என்ன சொல்கிறாங்க, இறுதி வரைக்கும் வந்து போரிட்டு வந்து தோல்விற்று போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க தோல்விக்கு அப்புறமா வந்து மௌரிய பேரரசு வந்து கலிங்க நாட்டை வந்து தன்னோட வந்து இணைச்சிக்கிறாங்க. இப்போ இந்த அசோகர் யார் அப்படின்னா, இவ வந்து மௌரிய பேரரசோட மூன்றாவது பேரரசர் தான் அசோகர். இவங்களோட தலைநகர் வந்து பாடாலிபுத்திரம். பாடாலிபுத்திரம் அப்படிங்கிறது இப்போதைய பாட்னா. இப்போ அசோகர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவர் நடந்த எடுத்த போர்லேயே வந்து இந்த இந்த போர் வந்து மிக